நகைச்சுவை நடிகர் சேஷு காலமானார். லொள்ளு சபா நிகழ்ச்சியின் மூலமா பிரபலமடைந்த நடிகர் சேஷு மாரடைப்பினால மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில அவர் காலமாயிட்டதா செய்தி வெளிவந்திருக்கு. இது குறித்து ரசிகர்களும் பிரபலங்களும் அவங்களோட வருத்தங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. கடந்த 10 நாளுக்கு முன்னாடி பள்ளிக்கரணையில் அவரோட வீட்டில் வச்சு அவருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டிருக்கு. உடனே ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்போ அவருக்கு இதயத்தில் 3 அடைப்பு இருக்குது அப்படின்ட்டு கண்டுபிடிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிச்சுட்டு வந்தாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவரோட உடல்நலம் தேற முடியாமல் இறந்துட்டாருன்ற செய்தி வெளிவந்திருக்கு. விஜய் டிவியில் ஒளிபரப்பான லொல்லு சபாவின் மூலமாக அறிமுகமானவர் தான் நம்ம சேஷு. அதுலேயும் வயசான பாட்டி கேரக்டரில் அதில் அவர் பண்ணக்கூடிய ஜூட்டி எல்லாம் பயங்கரமாக இருக்கும். கடந்த மாதத்தில் வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படம் வெளியாச்சு. அதுலேயும் வந்து பெரிய அளவில் கொண்டாடப்படும் அளவில் இருந்துச்சு அவரோட கேரக்டர். அதில் அவரோட நடிப்பு எல்லாராலும் பாராட்டப்பட்டுச்சு. இந்த படத்தில் சந்தானத்தோடு சேஷு, மாறன் பூசாரிகளாக நடிச்சிருப்பாங்க. இவங்க நடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறத விட அந்த படத்தில் இவங்க வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இவங்க செஞ்ச காமெடி மற்றும் சேட்டைகள் ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக கவர்ந்து எடுத்துச்சு. அதுலேயும் சேஷு அந்த திரைப்படத்தில் பரதநாட்டியம் ஸ்டெப் போட்டு இருப்பார். அதை பற்றி அவர் சொல்லும்போது அவரோட கடைசி வீடியோவில் இதை பற்றி சொல்லியிருந்தார். எனக்கு பரதநாட்டியம்லாம் கொஞ்சம் கூட தெரியாது, அந்த நேரத்தில் இப்படி ஸ்டெப் போடுங்க அப்படி ஸ்டெப் போடுங்கன்னு சொன்னாங்க. அதை அப்படியே நானும் செஞ்சேன். ஆனால் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு பேசப்படும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். அதுபோல் நான் மது குடிக்கிறதையே விட்டுட்டேன். நான் மது குடிக்கிறத விட்டுட்டதுக்கு அப்புறம்தான் நிறைய மது குடிக்கிற மாதிரியான கேரக்டர் கொண்ட படங்கள்லாம் எனக்கு வருது அப்படின்னு சொல்லியிருந்தார். குறிப்பாக இந்த வடக்குப்பட்டு ராமசாமி திரைப்படத்தில் முழு நேர குடிகாரனாக அந்த படத்தில் வேற காட்டியிருப்பாங்க. ஆனால் நான் குடிக்கிறதை எப்போ விட்டனோ அதுக்கப்புறம் தான் இப்படிப்பட்ட கேரக்டர்லாம் வருது அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். அதுபோல் அவர் வாங்கக்கூடிய கொஞ்சம் சம்பளத்தில் கூட தனக்குன்னு எதுவும் வச்சுக்காம பலருக்கு உதவி செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. சமீபத்தில் நடந்த இந்த மழை வெள்ள பாதிப்பில் கூட அவர் பல உதவிகளை செஞ்சிருக்கிறாருன்னு அப்படின்னு கேள்விப்பட்டோம். அப்போ கூட சேஷு எனக்கு இதய நோய் இருக்குது, நான் வெயிட்லாம் தூக்கக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் அவர் மாடியிலிருந்து 5 கிலோ 10 கிலோ அரிசி மூட்டைகள்லாம் தூக்கிட்டு வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறாரு. இதெல்லாம் கூட அவர் ஷேர் பண்ணியிருந்திருக்கிறாரு. ஆனாலும் பாருங்களேன், கடைசி நேரத்தில் அவர் மருத்துவமனையில் இருந்தப்ப அவருக்கு சிகிச்சைக்காக 10 லட்ச ரூபாய் பணம் தேவைப்பட்டுச்சு. அவருக்காக நடிகர் அமுதவாணன் உட்பட ஒரு சில நடிகர்கள் பண உதவி கேட்டிருந்தாங்க. ஆனால் அது கடைசியில் கிடைச்சதா கிடைக்கலையா அப்படின்ற ஊர்ஜிதமான தகவல் எதுவும் பெருசாக தெரியல. பலருக்கு உதவி செஞ்ச சேஷு கடைசி நேரத்தில் உதவிக்காக காத்திருந்தார். இப்போ அவர் இந்த உலகத்தை விட்டே போயிட்டாரு. உதவும் மனப்பான்மை கொண்டவர், இளகிய மனதுடையவர். அவரால் உதவி அடைஞ்சவங்க நிறைய பேர். அவரால் உதவி அடைஞ்சவங்கெல்லாம் எங்களுக்கு உங்களுக்கு திருப்பி உதவி செய்ய வாய்ப்பு இல்லாமலே போயிருச்சு அப்படின்ட்டு கண் கலங்குறாங்க. எது எப்படி இருந்தாலும் லைஃப் is unpredictable. இதை எல்லா மனுஷர்களும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சேஷுவின் ஆன்மா இளைப்பாறட்டும்.